நம்மை படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போது நாலு மாணவிகளை கூப்பிட்டு சொல்கிறாங்க, அன்பு தரக்கூடிய ஏதாவது பொருட்களை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாலு மாணவிகளும் போகிறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரத்தில் திரும்பி வராங்க. அதில் ஒரு மாணவி கை நிறைய மலர்களை கொண்டு வந்திருந்தாங்க. இன்னொரு மாணவி வண்ணத்து பூச்சியை கொண்டு வந்திருந்தாங்க. மூணாவது மாணவி புறா குஞ்சியை கொண்டு வந்திருந்தாங்க. நாலாவது மாணவி வெறும் கையோட வந்திருந்தாங்க. அப்போ ஆசிரியர், நீ எதுவும் கொண்டு வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த மாணவி சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் மலர்களை பார்த்தேன், அது அழகாக இருந்தது, செடியிலே இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், அதுவும் அழகாக இருந்தது, வானத்தில் சுதந்திரமாக பறக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். புறா குஞ்சியை பார்த்தேன், அதுவும் அழகாக தான் இருந்தது, ஆனால் அது தன்னுடைய தாயை தேடும்னு சொல்லி அதையும் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு அந்த மாணவி சொன்னாங்க. இதை கேட்ட அந்த ஆசிரியர் அந்த மாணவியை வாரி அணைச்சி கொண்டு சொல்கிறாங்க, இதுதான் அன்பு, எதையுமே கொடுக்க வேண்டாம், யார்கிட்ட இருந்தும் எதையும் பறிக்காமல் இருந்தாலே அதுதான் அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.